ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் அனிமோட 26வது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு படி பார்த்தா இதுதான் சீசன் 1ஓடைய கடைசி எபிசோடா. எல்லாரும் சீசன் 1 முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் வீடியோ வருமானு எனக்கே கன்ஃபார்மாக தெரியல. நம்ம போக போக பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதோட சீசன் 1 முடியும் தான் நினைக்கிறேன். சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம அந்த சந்தேகத்தோடையே நம்ம இப்போ எபிசோடு உள்ளார போயிடலாம். அந்த வயசானாலும் எங்கே போனான்னு நம்ம ஸ்கெலட்டன் கேட்க, அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்துட்டேன், வாங்க நம்ம இங்கிருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அவளை கண்டுக்காம அங்கிருந்து போகவும் அவளுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் ஆக ஆரம்பிச்சிருது. யக்ஷுச்சன், என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி. நான் ஒருத்தனை சாவடிக்கணும்னு நினைச்சேனே தவிர உன்னை காப்பாற்றணும்னு நினைக்கவே இல்லை. எனக்கு நல்லாவே தெரியும் நீ காரணம் இல்லாமல் இப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா நானும் உன்னை மாதிரி இந்த டிராகன் ஐலாண்டில் தான் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எதுக்காக நீ என்னை காப்பாத்தினா, நான் உன்னை காப்பாத்தனன்னு சொல்ல வரையான்னு சொல்லிட்டு அந்த சோடை தூக்கி அவளை நோக்கி போட்டாரான். அதுவோ ஜஸ்ட் மிஸ்டர்ல நின்றுட்டு இருக்க, என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் ட்ரை பண்ண வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு, ஆனால் நீ உயிரோட இருந்த ஒரே காரணத்தினால தான் நான் இங்கே இப்போ மாட்டிட்டு இருக்கேன். இன்னும் 100 வருஷம் வரைக்கும் நான் இந்த ஐலாண்டில் தான் கடந்து சாவணுமா? இப்போ சொல்லு, நான் உன்னை காப்பாற்றணும்னு நினைச்சேனா நான் வேணும்னா உன்னை சாவடிச்சிடறதான்ற மாதிரி அந்த சோடாவை கைத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டு போவ. அப்போ அப்படியே உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓலி ட்ரீயை கொஞ்ச நாளைக்கு என்கிட்ட கொடு, அதுக்கு எக்ஸ்சேஞ்சா நான் அந்த கிங்ஷிப்பை இந்த இடத்துக்கு வர வைக்கிறேன். அது மூலியமா நீங்க இந்த டிராகன் ஐலாண்ட்ல இருந்து போக முடியும். என்ன கிங்ஷிப்பு டிராகன் ஐலாண்டை விட்டு போக முடியுமா? நான் உன்னை எதுக்காகடா நம்பணும்? நான் எதையும் உன்கிட்ட ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நீ என்னென்னவோ எனக்காக பண்ண, உன்னால தான் என்னுடைய நினைவுகள் எல்லாம் திரும்ப ஞாபகம் வந்துச்சு. நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, ஆனா அந்த போட்டை வர வைக்கணும்னா நம்மளுக்கு டிராகன் கிங்குங்க வேணும்ல, அதனால தானே நீயும் அந்த ஷிப்பை கிங் ஷிப்புன்னு சொல்ற. என்னுடைய மெத்தடெல்லாம் சொன்னாலும் உனக்கு புரியாது, நீ வெறும் டிரான்சிஷன் ட்ரிலிமில் தான் இருக்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆன்சிஸ்டர் டிராகன் ஷிப்பு மாதிரியே தான் இந்த கிங் ஷிப்பும் இருக்கும். இதை ஏன்ஷியன்ட் டிவைன் ஷிப்புன்னு சொல்லுவாங்க. இது மூலியமாவும் நீங்க இந்த இடத்துல இருந்து வெளியில போக முடியும். ஆனா அதை எல்லாத்தையும் சமன் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு இந்த 3 அன்டெத் ஸ்பிரிட்டுங்களுடைய உதவி வேணும். இந்த ஓலி கிளாத் அப்புறம் இன் எனர்ஜியை இதுங்க ரிஃபைன் பண்ணி ஆகணும். என்ன இது ஒரு ஓலி கிளாத்தா? இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. ஒன்னே இந்தா, இதை நீ தான் ஸ்டெபிலைஸாக வச்சுக்கணும். இது மூலியமா நான் அந்த ஷிப்பை சமன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ தான் இதை பத்திரமா பார்த்துக்கணும். நீ போயிட்டு நான் என்ன ஏதாவது ஃபார்மேஷனை சரி பண்ணிட்டு வா, அதுக்கப்புறமா இந்த எவன்யத்தோடைய சக்தியை பயன்படுத்தி நம்ம சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவும் அதை வாங்கிட்டு என்ன அப்படின்னா இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி லார்டு பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த டிவைன் வெப்பனை எடுத்துக்கிட்டு போக போறோமா? அவருடைய கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய வெப்பன் இந்த இடத்துல தான் இருக்கிறதா அவன் சொன்னானே. இது நம்ம அன்னைக்கு பார்த்த அந்த லிட்டில் டிராகன் தானே, ஆனா இது இன்னும் உயிரோட தான் இருக்கா? அந்த டெவில் சொன்னது கண்டிப்பா இந்த வெப்பனாக தான் இருக்கணும். இந்த டிராகன் சோல் எல்லாம் அந்த ஸ்வாட் சோலு கூட மெச்சாயிருக்கா? எனக்கு வேற வழி இல்லை, இதுங்களுடைய கதையை நான் முடிச்சுதாகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதுங்களுடைய கதை எல்லாத்தையும் முடிச்சு தள்ளிட்டு இருக்க அப்படியே வந்து அந்த சோடை எடுக்க ட்ரை பண்ண, என்னடா இந்த சோடை இந்த அளவுக்கு ஹெவியா இருக்கு, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுங்களை பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன் சோலி எல்லாத்தையும் தான் அழிச்சிட்டனே, அப்புறம் ஏன் இப்படி நடந்துட்டு இருக்கு? எனக்கு நல்லா தெரியும் உன்னுடைய ஓல்டு மாஸ்டர் அளவுக்கு நான் ஒன்றும் பவர்ஃபுல்லானவன் கிடையாது, ஆனா நீ இப்ப இதை விட்டு வெளியில வந்தாதான் உன்னால இந்த உலகத்தை பார்க்க முடியும், மற்ற எனிமைகளையும் சாவடிக்க முடியும். இந்த ஸ்வாடுக்கே இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு கொடுத்துருக்காருன்னா அந்த ஓல்டு மேனை கண்டிப்பாக ஜீஸ்வாவை சேர்ந்தா ஸ்ட்ராங்கான ஒருத்தராக தான் இருப்பார். அந்த டிராகன் அப்படியே அங்கிருந்து கிளம்ப நம்ம கெக்க அதே பார்த்துட்டு இருக்க, என்ன அந்த டிராகனை நம்ம கூட கூட்டிக்கிட்டு போகணும்னு நினைக்கிறியா? சரி வா, ஏ டிராகன், நாங்கள் இந்த டிராகன் ஐலாண்ட்ல இருந்து போக போகிறோம், நீயும் எங்க கூட வரியா? எனக்கு நல்லா தெரியும் நீ அந்த லிட்டில் டிராகனை சேலஞ்சு பண்ணணும்னு தானே விரும்புற, ஆனால் அந்த டிராகன் ஆல்ரெடி இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐலாண்ட்ல இருந்தா மற்ற லிட்டில் டிராகனுங்களும் கிளம்பி போயிடுச்சு. நீ எங்க கூட வந்தனா அந்த கான்டினென்ட்டுக்கு போகலாம், அந்த இடத்துல நீ அவங்கள சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அதுவும் சரின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிருது. நம்ம கேட்க ஒரே குஷி ஆயிடுது. என்னுடைய உடம்பு முழுமையாக ரெக்கவர் ஆயிடுச்சு, அதனால் இந்த ஓலி ட்ரீயை நீயே வச்சுக்கோ. மற்ற டிராகன் கிங்குங்க இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுச்சு, இந்த டிராகன் கிங்கையும் உன் கூடயே கூட்டிக்கிட்டு போகிறது தான் நல்லது. சரி நம்ம போட்டை கூப்பிட ஆரம்பிக்கலாமா? டேய் யக்ஷுச்சான், இங்கே என்ன நடந்தாலும் சரி நீ தான் இங்கே இருக்கிற எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் எல்லாரும் எவனுடைய விதிமுறைகளை மீறி இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பனிஷ்மெண்ட்டை கொடுத்தே தீருவேன். இதுக்காக எப்பயும் மக்களை குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுடைய இந்த உலகத்தில் மாட்டிக்கிட்டு நாய் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க சொல்றீங்களா? அதை என்னால் செய்ய முடியாது. என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு ஒன்றை நாங்கள் சாவடிக்காம விட மாட்டோம்.
டேய் எக்ஷோ, அது எவன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய எவன்லி தாவோ, சீக்கிரமா அதோடைய கதையை முடிச்சிருன்னு நம்ம டெவில் சொல்ல நம்ம ஹீரோவா அந்த சோடுகிட்ட இதுக்கு முன்னாடி நீ பல சண்டைகளை சந்திச்சிருக்க, இன்னைக்கு இந்த எவன் தாவோடைய கதையை முடிக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே அதை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சாரான். அதோடைய புருவத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்டோன் என்னுடைய அட்டாக்கை சமாளிக்க கொஞ்சம் உதவியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அதுதான் அதோடைய வீக்னஸாக இருக்கும். என்னடா நீ எவனையே அவமதிக்கிறியா? அது கிட்ட போனாலே அந்த ஸ்டோன்ல இருந்து வெளிச்சத்தை வர வச்சு என்ன தள்ளி விடுறதுலயே குறிக்கோளா இருக்கு. கெக்க லிட்டில் டிராகன், அதை சமாளிக்க எனக்கு ஒரு வழி தெரிஞ்சிருச்சு. அதுக்கு உங்களுடைய உதவி எனக்கு வேணும். நீங்க விடாம உங்களுடைய சக்தியை பயன்படுத்தி அதை தாக்கிக்கிட்டே இருங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன். என்ன இந்த யான் பேன் புரோக் ஆகிக்கிட்டு இருக்கு. Death call life evil ghost king. எலும்பால உருவான போட்டு மாதிரி இருக்கு. ஆனா இந்த ஷிப்பு திடீர்னு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே அவனுடைய சக்தியை பயன்படுத்தி அவங்கள போட்டில் அனுப்பிடுறான். பார்த்தா அவங்கள போட்டு தள்ளுறதுக்காக சில கோஸ்ட்டுங்க வர திடீர்னு அந்த இடத்துல ஒரு கொடியை நட்டுட்டு, இது கோஸ்ட் ரேஞ்சு ஈவில் ஷிப்பு, இதை சுத்தி எப்பயும் சில கோஸ்ட்டுங்க வந்துகிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாம் வராம தடுக்கிற விதமா இந்த கொடி உங்களை பாதுகாக்கும். ஜீசுவால இருந்த சிசுரின் இறந்து போயிட்டாரா? அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா அவர் இன்னும் இறந்து போயிருக்க மாட்டாரு. சரி நீங்க கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு, கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அந்த போட்டை அங்கிருந்து தள்ளி விட்டாராம். ஆனா நான் இன்னும் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும். உண்மையிலேயே நீ யாரு? ரெயின்போ சோல்ஜர். இவன் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கான். சீக்கிரமா நீ வளர்ந்து பெரிய ஆள் ஆகணும்டா. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் தனிமையில இருக்க மாட்டோம். நம்ம இந்த இடத்த தாண்ட போறோம் அப்படின்னா இன்னும் 3 நாள்ல அந்த கான்டினென்ட்டுக்கு நம்ம போய் சேர்ந்துருவோம் தான் நினைக்கிறேன். நீ திரும்ப எட்டர்னல் கான்டினென்ட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு இருக்க? காடஸ் வந்து அந்த கான்டினென்ட்ல இருந்து ஜீசுவாக்கு போறதுக்கு எதனா ஒரு வழி இருக்கும், அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் தான் லோவர் ரிலிம்ல இருக்கக்கூடிய எல்லாரோடைய மிகப்பெரிய கனவு. அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்காக திரும்ப அந்த லோவர் வேர்ல்டுக்கு போகணும்னு நினைக்கிற? நம்ம ஹீரோவும் அந்த கயிறை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, ஏன்னா எனக்கு முக்கியமான சில பேரை நான் பார்த்துக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் திரும்ப இங்கிருந்து போக தான் போறேன். ஆனா இங்கிருந்து உன்னால போக முடியுமான்னு நிஜமா எனக்கு தெரியல. ஒருவேளை காடஸ் நான் இப்போதைக்கு நிம்மதியா இருக்கணும்னு பொய் சொல்லியிருந்தாலும் கூடிய சீக்கிரத்துல திரும்பி போறதுக்கு நானே ஒரு புதிய வழியை கண்டுபிடிப்பேன். நம்ம எட்டர்னல் லைஃப் ஆஃப் கான்டினென்ட்டுக்கு கிட்ட வந்துட்டோன்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க, அவ நம்ம ஹீரோவை பார்க்க அவளுக்கு என்னென்னவோ இல்யூஷனுங்க தெரிய ஆரம்பிச்சிருது. அதனால உனக்கு உண்மையான வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் எப்படி இருக்கும், அதோடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி நீ என்னை காப்பாற்றிருக்க, அதுக்கு திரும்ப இந்த உதவியை நான் உனக்கு பண்ணுற ஞாபகம் வச்சுக்கோ. இதை பண்ணால் மட்டும்தான் உன்னால் இந்த இடத்துல சர்வே பண்ண முடியும். என்னுடைய பேர் யான் குயிங்சாங். நான் உனக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு கடனும் பட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க அவளுடைய சக்தி நம்ம ஹீரோக்கு வந்துருது. இதோட சீசன் 1 முடியுதுன்னு நம்மளுக்கு கிடைச்ச வீடியோவில் போட்டிருக்கு. அதனால சீசன் 1 இதோட முடிக்கிறானுங்களா, இதுக்கப்புறம் வருமானு தெரியல. அந்த யான் குயிங்சாங் வேற அவளுடைய சக்தியை நம்ம ஹீரோக்கு கொடுத்துட்டா அவ உயிரோட இருப்பாளா இல்ல செத்து போயிடுவாளான்னு தெரியல. அப்படி அந்த வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டலுக்குள்ளார என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம ஹீரோ திரும்ப அவனுடைய உலகத்துக்கு போய் சேருவானா இல்லையான்றது அடுத்த வீடியோ வந்தாதான் தெரியும். ஒருவேளை அடுத்த வீடியோ வரலன்னா அடுத்த சீசன் வர வரைக்கும் நானும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், நீங்களும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரி, இந்த அனிமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஃப்ரீயாக இருக்கிற லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் நான் வீடியோ போகிறப்ப டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனிமே பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.